Hello மக்களே, வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம Madurai ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இருக்கோங்க. நம்ம இப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் லஞ்ச் சாப்பிட்டாச்சு. இன்னும் வந்துட்டு ஒரு ஹாஃப் டே இருக்குது. இன்றைக்கி நைட்டு வந்துட்டு சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணியாச்சுங்க. இன்னும் அந்த Gandhi memorial museum ஒண்டி தான் இருக்குது. ஸோ அது பார்க்கறதுக்கு தான் இப்போ கிளம்பியிருக்கோம். இங்கேருந்து போயிட்டு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு ஏறி தமுக்கம்ல இறங்கி போகணுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு இங்கே ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே பஸ் ஏறணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ போயின்னு இருக்கோம். இதுதாங்க Madurai ரயில்வே ஸ்டேஷன். அது வாசல்லே எங்கள் பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ்லேயே ஏறி இப்போ போயின்னு இருக்கோம் மக்களே, Gandhi memorial மியூசியமுக்கு. தமுக்கம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து போகணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பார்ப்போம், கண்டக்டர் கிட்டே சொல்லியிருக்கேன். தமுக்கம் பஸ் ஸ்டாப்பில் இறக்கியாச்சுங்க. எதிர்த்த வந்துட்டு இந்த ஒரு ஆர்ச் இருக்குது. இதான் தமுக்கம் ரோடுன்னு போட்டிருக்காங்க. இந்த ரோட்டில் வந்துட்டு உள்ளே நேராக போனீங்கன்னா மியூசியம் வரும்னு கண்டக்டர் சொன்னார். ஸோ அப்படி தான் போயின்னு இருக்கோம் நம்ம இப்போது. மேப்ஸில் வந்துட்டு இந்த தமுக்கம் ரோடு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போனால் எண்டில் வந்துட்டா காந்தி மியூசியம்னு போட்டிருக்குங்க. ஸோ இந்த ரோடு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இப்போ நடந்து போகிறோம். நம்ம எண்டில் தெரியுதுன்னு நினைக்கிறேன், டெட் எண்டு. அதான் Gandhi memorial museum நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் வாக் பண்ணி போகிறதுக்கு. இங்கே வந்துட்டு ராஜாஜி பூங்கான்னு ஒன்று இருக்குங்க. பெரிய ஜெயிண்ட் வீல்லாம் கூட இருக்குது. இதில் ஜெயிண்ட் வீல் குழந்தைங்க விளையாடுறதுக்கு இதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாம் க்ளோஸில் இருக்குது. ஈவினிங் திறப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் வந்துட்டோங்க. இன்னொரு டூ மினிட்ஸில் போயிடுவோம்னு நினைக்கிறேன் மியூசியமுக்கு. ஆல்மோஸ்ட் வந்தாச்சுங்க. இந்த எண்டில் தான் வந்துட்டு Gandhi museum வந்துட்டோம் நம்ம. அப்படியே ரோடு கிராஸ் பண்ண வேண்டியதுதான்.
இங்கே ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க Gandhi memorial museum. அதனால் டெம்பரரியாக இங்கே பக்கத்தில் இன்னொரு ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கு தான் நம்ம போகிறோம். பக்கத்துலேயே இருக்குது. அங்கே கூரை மாதிரி போட்டிருக்குல்ல, ஹட்டு மாதிரி, அதில் தான் காந்தி ஃபோட்டோ மாதிரி இருக்குல்ல, அதுதாங்க மியூசியமு. அதுக்கு தான் இப்போ போக போகிறோம். இது ஆக்சுவலாக வந்துட்டு ராணி மங்கம்மாளோட பேலஸுங்க. செவன்டீன் ஹண்ட்ரடில் கட்டப்பட்ட பேலஸ்ஸு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்துட்டு ஆட்சியெலாம் மாறினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது அப்படியே காந்தி மியூசியமாக கன்ஸ்ட்ர மாற்றிட்டாங்க. வந்துட்டோம் காந்தி மியூசியம்க்கு. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் காந்தி அவர்கள் வந்துட்டு இந்த குடிசையில் தான் அங்கே இருந்தார். மகாராஷ்டிராவில் வர்தான்ற இடத்துல ஃபோர் மைல்ஸில். ஸோ அந்த குடிசையோட ஒரு ரெப்ளிகா தான் இங்கே பின்னாடி வச்சுருக்காங்க, காந்தி குடில்னு சொல்லிட்டு. செம்ம சூப்பராக இருக்குங்க அந்த ரெப்ளிகா. அங்கே காந்தி அஸ்தி பீடம், ஹோலி ஆஷஸ் ஆஃப் காந்தி வந்து இங்கே வச்சுருக்காங்க.
Gandhi museum பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம் மக்களே. அந்த பெரிய பேலஸ் சொன்னாங்க, ராணி மங்கம்மாள் பேலஸ், அந்த பேலஸில் தான் அந்த Gandhi museum வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ நிறைய அதில் பார்க்குறதுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு இது ரெனோவேஷனுக்காக அது இங்கே மூவ் பண்ணதுனால வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் தான் வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் தான் வந்துட்டு இங்கே மூவ் பண்ணியிருக்காங்க. சின்ன ஹட்டில் வந்துட்டு சுற்றி இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தான் வந்துட்டு இந்த மியூசியமில் வச்சுருக்காங்க. இன்னும் அதை ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Gandhi museum அங்கே பெரிய பின்னாடி தெரியுது பாருங்கள், அதில் வந்துட்டு ஃபுல்லாக பெருசாக வந்து பார்க்கலாம். பட் எனிஹவ் நம்ம Gandhi museum பார்த்தாச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த காந்தி குடில் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஹோலி அஷஸ் ஆஃப் காந்தி அந்த மெமோரியல் மாதிரி வச்சுருக்காங்க காந்திக்கு, அதுவும் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம கிளம்பிட்டோம் மக்களே. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கூடி சீக்கிரம் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.